சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் மன நிம்மதியுடன் பல காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள் என்பதால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணும் நாள். புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தொழில் தொடர்பான புதிய யுக்திகளை முயற்சிக்கவும் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். வியாபாரிகளுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்களை பெற நல்ல சந்தர்ப்பம். தொழில் முறையில் குழு பணிகளில் அதிக நெருக்கடி இருந்தாலும் அதை சிறப்பாக கையாள முடியும். நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், அதனால் சேமிப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபட நினைத்தால் ஆலோசனை பெற்ற பிறகு மட்டுமே முடிவெடுங்கள். கடன் பிரச்சினைகள் இருந்தால் தீர்வுகள் தோன்றும் வாய்ப்புகள் உண்டு. தங்க நகைகள் அல்லது நிலம் போன்ற சொத்துக்களை வாங்க உகந்த நேரம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகத்தன்மை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு ஆனந்த தருணங்களை அனுபவிப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழித்து மகிழுங்கள். புதிய உறவுகள் தோன்றும் வாய்ப்புகளும் உண்டு. ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனநிலை அமைதியாக இருக்கும். சுறுசுறுப்பான உணர்வை மேம்படுத்த யோகா மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடவும். ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் மற்றும் போதிய தூக்கத்தை உறுதி செய்தால் நோய்கள் எளிதில் வராது. நீர்ச்சத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு உடல் நலத்தை மேம்படுத்துங்கள். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.